சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு நான்கு ஐந்து ஆறு. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். வாலவயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அவைகளால் தன் அம்பரா தூணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். அவர்கள் நாணமடையாமல் ஒலிமுக வாசலில் சத்துருக்களோடே பேசுவார்கள். தேவன் நமக்கு தருகிறதான பிள்ளைகள் யார் என்ற உண்மையை இந்த வேத பகுதி நமக்கு போதிக்கிறது. யோர்தானை இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து சென்றபோது அந்த யோர்தானில் இருந்ததான பனிரெண்டு கற்களை எடுத்து சுமந்து கொண்டு போய் கில்காலிலே நாட்ட வேண்டும் என்று தேவன் அவர்களுக்கு கட்டளையிட்டார். இன்னும் பன்னிரெண்டு கற்களை எடுத்து அந்த யோர்தான் நதியிலேயே நாட்டும்படியாக தேவன் கட்டளையிட்டார். அதை ஏன் செய்ய சொல்றாரு? நாளைக்கு உங்கள் பிள்ளைகள் இது ஏதென்று கேட்டால் நீங்கள் அவர்களுக்கு இது என்னவென்று சொல்ல வேண்டும். தேவன் நமக்கு மட்டுமல்ல, நமக்கும் நமக்கு பின்வரும் நம் சந்ததிக்கும் தேவனாக இருக்கும்படியாக விரும்புகிறார். நாம் பெற்றிருக்கிற இந்த ரட்சிப்பு, இந்த விடுதலை, இந்த சந்தோஷம், இந்த சமாதானம், இந்த ஆவிக்குரிய நிலை, இந்த விசுவாசம் எல்லாமே நம் தனி ஒருவரோடு மாண்டு விடக்கூடாது. இது வாழையடி வாழையாக தொடர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் இந்த வாழ்க்கை உரித்தானதாக இருக்கிறது. தேவன் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்கிறார். உனக்கும் உன் சந்ததிக்கும் நடுவாக நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். தேவனுக்கு தனி ஒரு ஆபிரகாம் மட்டும் முக்கியம் இல்லை. தனி ஒரு ஆபிரகாமுக்காக அவர் தேவனாக இருக்க விரும்பல. ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் தேவனாக இருக்க விரும்பினார். ஒரு புள்ளி விவரத்தின்படி பார்க்கும்போது ரட்சிக்கப்பட்டிருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளுடைய அவருடைய வாழ்க்கை நிலை குறைந்தது இரண்டு மூன்றாவது சந்ததியோடு முடிந்து விடுகிறது. அதற்கு பிற்பாடு அப்பாவை போல மகன் இல்லை, மகனை போல பேரன் இல்லை, பேரனை போல அவனுக்கு பிறக்கிறவங்க இல்லவே இல்லை. இதை கடத்தி விடுகிறதிலே குறைவு இருக்கிறது. வார்த்தையில் வாழ்ந்ததான தேவனுடைய பிள்ளைகளை குறித்து நாம் போன வாரத்தில் கேட்டோம். போக போக தேய்ந்து போகல, சந்ததி சந்ததியாக தொடர தொடர இன்னும் மேலே சென்றார்கள். ஆபிரகாமை விட ஈசாக்கு மேலே இருக்கிறார், ஈசாக்கை விட யாக்கோபு மேலே இருக்கிறான், யாக்கோபோட யோசப் இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கிறான். என் சந்ததி அப்படி இருக்கும்படியாக நான் விரும்புகிறேன், உங்கள் சந்ததி அப்படி இருக்கும்படியாக நான் விரும்புகிறேன், கர்த்தர் விரும்புகிறார். சந்ததின்னு சொல்றது சரீர பிரகாரமாக மட்டும் கிடையாது, ஆவிக்குரிய பிரகாரமாக நமக்கு ஒரு சந்ததி இருக்கிறது. இயேசு சொல்லுகிறார், நானும் எனக்கு தேவன் கொடுத்த என் பிள்ளைகளும். பாருங்க, இந்த சந்ததி என்ன செய்யணுமா, அப்படியே பெருகிக்கிட்டே இருக்கணும். இது எப்படி நடக்கும்? இது மாயாஜாலமாக நடக்காது. ஒரு வீட்டிலே ஒரு தகப்பன் ஒரு தாய் படிப்பறியாத மக்களாக இருந்தால் அந்த வீட்டிலே பிறக்கிற அந்த பிள்ளையும் கூட எப்படி இருக்கும்? இவங்கள மாதிரியே. நம்முடைய மாநிலத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, கல்வியிலே புரட்சியை உண்டாக்கி எல்லாரும் படிக்கக்கூடியதான சூழ்நிலைகளை உருவாக்கி இங்கே படிக்கிறாங்க. தேசத்தில் கல்வி அறிவு உள்ளவர்களை விட கல்வி அறிவு அற்றவர்களே அதிகமாக இருக்கிறாங்க. இவங்களும் படிக்கல, பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலை. சந்ததி சந்ததியாக படிப்பறியாத கல்வி அறிவற்ற சமூகமாக நம்முடைய சமூகம் இருக்கிறதுனால தான் சரியான டிசிஷன் எடுக்க முடியல, சரியான விஷயங்களை பகுத்தறிய முடியல. எதையோ பார்த்து ஜனங்க ஏமாந்து போயிடுறாங்க. ஒரு நடிகை என்ன செஞ்சிடுறான், அவங்கள ஏமாத்திடுறது. ஒரு சூதாட்டம் அவர்களை ஏமாற்றி விடுகிறது. அரசியல்வாதி என்ன செய்யறான், அவர்களை ஏமாத்திடுறாங்க. காரணம் என்னன்னா, என்ன இல்லை, அறிவற்றவர்கள். ஏன் அறிவில்லை? அவர்கள் பெற்றோர் அவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்காததுனால அறிவு இல்லை. அதற்கான வழி அவங்க திறந்து கொடுக்கலாம். ஆவிக்குரிய விஷயமும் அதே மாதிரி தான். நீங்கள் அவர்களுக்கு கர்த்தரை கொடுக்காவிட்டால், அந்த அறிவை நீங்கள் அவர்களுக்குள்ளே புகுட்டாவிட்டால் அவர்கள் சந்ததி நாசமாக போய்விடும். நம்ம என்ன செய்யணும்? நான் என் ஐந்தாம் தலைமுறைக்கு நான் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, ஆனால் என் தலைமுறைக்கு என்னால் செய்ய முடியும். அதை நான் செய்யும் போது என் மகன் அவர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய கர்த்தர் உதவி செய்வார். இப்படிப்பட்டதான ஒரு கடத்தி விடுதல் இருக்கணும். இது மத வெறியை போல சாதி வெறியை போல இருக்கிறதான விஷயம் கிடையாது. இது பகுத்தறிவு, இது ஞானம். பிள்ளைகளுக்கு நாம் ஒரு வெறியை ஊட்டவில்லை, பிள்ளைகளுக்கு நாம் பாதுகாப்பை ஊட்டுகிறோம். நாம் பிள்ளைகளுக்கு ஒரு ஆதரவு நிலையை நாம் ஊட்டுகிறோம். பிள்ளைகளுக்கு ஒரு அடைக்கலத்தை நாம் காண்பிக்கிறோம். உங்க மதத்தை பிள்ளைகளுக்கு வச்சுட்டு போங்கன்னு நான் சொல்லலை, அவர்களுக்கு தேவனை கொடுங்கள். இந்த சந்ததி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, பெருகுகிற சந்ததியாக இருக்கும். இனவிருத்தியில பெருகுகிற சந்ததியாக நான் சொல்லலை. என் மகன் என்னை விட ஆவிக்குரிய முதிர்ச்சி உள்ளவனாக இருப்பான். அதை காண்பதை விட பெரிய மகிழ்ச்சி எனக்கு இல்லை. என்னை விட அதிகமாக கடவுளை பற்றி பேசுறதை நான் விரும்புகிறேன். என் பிள்ளைகள் ஞானத்தில் பேசுறதை பற்றி நான் பேசலைங்க, மனப்பாடம் பண்ணிட்டு பேசுறதை பற்றி நான் பேசலை. நான் அனுபவிக்கிற தேவனை அவர்களும் அனுபவித்து விட்டு பேசுகிறதை கேட்க நான் விரும்புகிறேன். எனக்கு கொடுத்திருக்கிறதான பிள்ளைகள் நான் பெற்றெடுத்த பிள்ளை அல்ல. பிள்ளைகள் கர்த்தரால் வந்த சுதந்திரமாக இருக்கிறது. இந்த பிள்ளைகளை எனக்கு தேவன் தந்திருக்கிறார். எத்தனையோ பேர் பிள்ளை எல்லாம் இருக்கிறாங்க, தவம் கிடக்குறாங்க, வரம் இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக ஏறி இறங்குறாங்க. உங்களுக்கு தேவன் அருமையான பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பிள்ளைகள் உங்களுடையவர்கள் அல்ல, அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். தேவனால் அவர்கள் உங்கள் வீட்டிலே வந்து பிறந்திருக்கிறார்கள். நீங்க கர்த்தரை கொடுப்பீங்க என்று உங்க வீட்டில் தேவன் அவர்களை பிறக்கும்படியாக செய்திருக்கிறார். கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைத்த பலனாக எனக்கு இருக்கிறது. இந்த பிள்ளைகள் பிள்ளைகளா இருக்க மாட்டாங்க, வாழ வயது அடைவாங்களாம். வாழ வயதின் பிள்ளைகளா மாறுறாங்களாம். வாழ வயதின் குமாரர். உங்கள் பிள்ளைகள் இப்போது சிறிய பிள்ளைகளா இருக்கிறாங்க, சிறியவர்களாக இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க, வளர்ந்து வாலிப வயதை அடைவார்கள். அவர்களுக்கு ஒரு வாலிப வயது வரும், முடிவெடுக்கக்கூடியதான வயது.
வாழக்கூடியதான வயது, சாதிக்கக்கூடியதான வயது, சம்பாதிக்கக்கூடியதான வயது. அந்த வயதில் நீங்கள் அவர்களுக்கு ஒன்றுமே சொல்ல முடியாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பிள்ளைகளாக இருக்கும்போது என்ன செய்ய நடத்தாவிட்டால் திடீரென வாலிப வயதில் அவர்களுக்கு நாம் ஒன்றுமே சொல்லிக் கொடுக்க முடியாது. சின்ன பிள்ளைகளா இருக்கும் சாப்பாடு ஊட்டும் போது யாரை ஊட்டுறோம்? தேவனையும் சேர்த்து ஊட்டுறோம் அவர்களுக்கு. திடீரென அவர்கள் கர்த்தருக்காக வாழ முடியாது. கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்றும் அவரால் கிடைத்த பலன் என்றும் அந்த அறிவு வந்து அதற்கு தகுந்தபடி யார் வளர்க்கிறார்களோ அந்த பிள்ளைகள் வாழ வயதிலே பலவானாகிய தேவனின் கையில் இருக்கிற அம்புகளை போல அவர்கள் இருப்பார்கள். தேவனுக்கு அம்புகள் தேவைப்படுகின்றன. பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பா இருக்கிறார்கள். பிள்ளைகள் வேணுங்க, நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவருக்கு வேணும். பலவானுடைய அம்புகளை போல் இருக்கணுமா? அவைகளால் தன் அம்பரா தூணியை, பேக்ஸ் ஆஃப் ஹேரோ, பை அம்பு எறிகிறவங்க என்ன செய்வாங்க? ஒரு பேக் வச்சிருப்பாங்க. அவைகளால், எவைகளால்? அப்படிப்பட்ட வாலிபர்களால் தன் அம்பரா தூணியை நிரப்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்படிப்பட்ட வாலிபர்களை கொண்டிருக்கிற சபை பாக்கியம் உள்ளது. அப்படிப்பட்ட வாலிபர்களை கொண்டிருக்கிற குடும்பம் பாக்கியம் உள்ளது. வாலிபர்கள் வயது முக்கியம் கிடையாது, அவங்க எந்த பையில இருக்கிறாங்கன்றதே முக்கியமாக இருக்கிறது. பலவானுடைய பையில் இருக்கிற அம்புகளை போல் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இங்க வேற எந்த பையிலும் இருக்கக்கூடாது. அவர்களை வேற யாரும் தங்களுக்குள்ள வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்கள் தேவனுடைய பையிலே இருக்க வேண்டும். அந்த அம்பரா தூணியில் அவர்கள் இருக்க வேண்டும். ஏன்னா உங்களை வேற ஒண்ணு செய்வாங்க, கொண்டு போய் வைக்கிறதுக்கு இந்த உலகம் முயற்சி செய்யும். வாழ்க்கை கெடுக்க முடியாம முயற்சி செய்யும். அவங்க மோட்ல போடலாம்னு நினைப்பாங்க. பவுல் சொல்றாரு, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதிருங்கள். இந்த உலகம் உங்களை அந்த மோல்ட்ல வச்சு உருக்குறதுக்கு இடம் கொடுக்காதீங்க. எந்த மோல்ட்ல ஊத்தப்படுறீங்களோ அப்படிதான் நீங்கள் இருப்பீர்கள். உருண்டையான மோல்டுல ஊத்துனா உருண்டையா இருக்கும். தட்டையான மோல்டுல ஊத்துனா தட்டையா இருக்கும். நீங்க எதுல மோல்டு பண்ணப்படுறீங்களோ அதுவே உங்கள் சாயலாக இருக்கும். நீங்கள் தேவனே உங்கள் மோல்டாக வைத்திருக்கிறீர்கள். அந்த மோல்ட்ல ஊத்தப்படுங்க, நீங்க தேவ சாயலாக இருப்பீர்கள். அவைகளால் தன் அம்பரா தூணியை நிரப்பின புருஷன் பாக்கியவான். அவர்கள் நாணம் அடையாமல் தங்கள் சத்துருக்களோட பேசுவார்கள். அவங்க வெட்கப்பட்டே போக மாட்டாங்க. சத்துருக்களுக்கு முன்பாக சவால் விடுவார்கள். எதையும் ஜெயிப்பார்கள், எதையும் சாதிப்பார்கள். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? இதெல்லாம் பிள்ளைகளுக்கு திடீர்னு நடந்துராது. எனக்கு ஒரு பங்கு இருக்கிறது.
பிள்ளைகள் நம்மை பார்த்து கேட்பார்கள். அதான் யோசுவா வாசி, நாளைக்கு உங்கள் பிள்ளைகள் இது ஏதென்று கேட்டால் கற்கள் நம்ம கிட்ட இருக்கணும். கர்த்தரை நாம் கண்டது, நாம் அவரை அனுபவித்தது, நாம் சாதித்தது, நாம் ஜெயித்தது, கர்த்தர் நமக்கு செய்த வல்ல செயல்களால் நாம் நிரம்பி இருக்கும்போது அதை பிள்ளைகளுக்கு போதிக்க நம்மால முடியும். எண்ணிலடங்காத நன்மைகளை தேவன் நமக்கு செய்திருக்கிறார். பிள்ளைகள் ஏதென்று கேட்டால் இது என்னவென்று அவர்களுக்கு சொல்ல வேண்டும். பெற்றோர்களாகிய நாம் யார்? கர்த்தரையும் அவர் செய்கிற செயல்களையும் சுமக்கிறவர்கள். கற்களை சுமந்து கொண்டு போய் அதை அங்கே நாட்டுவாயாக. தேவன் செய்ததான செயல்களால் உண்டான விளைவுகளை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். அந்த விளைவுகள், அந்த ஆசீர்வாதங்கள், அந்த நன்மைகள், அந்த வெற்றிகள் என் பிள்ளைகளுக்கு தேவன் யார் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. என் பிள்ளைங்க என்ன பார்க்கும்போது நான் யாருன்னு பார்க்கக்கூடாது, நான் சுமக்கிற தேவனை பார்க்கும்படியாக நான் விரும்புகிறேன். என்ன பார்த்தா விசுவாசம் வராது பிள்ளைகளுக்கு. நான் சுமக்கிற தேவனை காணும்போது அவர்களுக்கு விசுவாசம் உண்டாகிறது. பிள்ளைகளுக்கு என்ன நம்புன்னு சொல்லக்கூடாது, கர்த்தரை நம்ப சொல்லணும். கர்த்தரை நம்ப சொல்லும்போது அவங்க நம்ம பார்த்து நீங்க நம்பி என்னத்தை கண்டுட்டீங்கன்னு கேட்டுறக்கூடாது. அந்த அனுபவங்கள் நம்மகிட்ட இருக்கணும். இப்படிப்பட்ட இடத்துல தேவன் தேவனுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து வைக்க வேண்டும். இப்போ பாருங்க, பிள்ளைகள் எப்படிப்பட்டவங்கள் என்றால் அவர்களை ஏதாகலும் ஒன்று கற்றுக் கொடுத்து ஏமாற்றும். நீங்கள் இதை கற்றுக் கொடுக்காவிட்டால் வேறு ஒன்று அவர்களுக்கு கற்று கொடுக்கப்படும். அவர்கள் வெற்றிடமாக இருக்க முடியாது, ஏதாகலும் ஒன்று அவர்களை வந்து நிரப்பும். எனவே இந்த சிந்தனை மண்டலம் மனதை வந்து இதனால் நீங்கள் நிரப்பாவிட்டால் அந்த இடத்தை வேறு ஒன்று வந்து நிரப்பிடும். வெறுமையாக இருந்தால் என்ன செய்வான்? சாத்தான் போயிட்டு தன்னிலும் வேறு பொல்லாத ஆவி என்ன செய்வான், கொண்டு வந்துட்டு அதற்குள்ள வந்து குடியிருப்பான் என்று இயேசுநாதர் சொல்லுகிறார். இதை நீங்கள் கொடுக்காவிட்டால், இதை நீங்கள் போதிக்காவிட்டால் வேறு ஒன்று, வேறு ஒருவன், வேறு ஏதோ ஒன்று அவர்களுக்குள்ளே வந்து புகுந்து விடும். அது உள்ளே வராமல் இருக்கணும்னா நீங்கள் ஆரம்பத்தில் நிரப்பி ஃபுல்லாக வச்சிடணும். அதை எப்படி வைக்கிறது? பிள்ளைகள் எப்படிப்பட்டவங்கன்னா ஏதாவது ஒன்று கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுல ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க பிள்ளைகள். யாத்திராகமம் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து வாசிக்கிறோம். இந்த காரியத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நித்திய நியமமாக கை கொள்ள கடவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு தாம் சொன்னபடியே கொடுக்க போகிற தேசத்திலே நீங்கள் போய் சேரும்போது இந்த ஆராதனையை கை கொள்ள கடவீர்கள். அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் இந்த ஆராதனையின் கருத்து என்ன என்று உங்களை கேட்டால், கர்த்தர் அவர்கள் நியமித்த ஒவ்வொரு பண்டிகைகளும் ஒவ்வொரு நியமமும் நம்ம சந்தோஷமா இருக்கிறது கிடையாது. அது என்னன்னு அவங்க பிள்ளைகள் கேட்பாங்க. பண்டிகைக்கு பஞ்சமே இல்லை நம்ம நாட்டில். அவ்வளோ பண்டிகைகள் நிறைந்த ஒரு தேசத்தை பெற்றிருக்கிறோம் நம்ம. ஆனால் நிறைய பண்டிகைகளுக்கு ஜனங்களுக்கு அர்த்தமே தெரியாமல் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, அதை கொண்டாடிட்டு இருக்காங்க.
இங்கே தேவன் பஸ்கா பண்டிகை கொண்டாடும்படியாக சொல்லுகிறார். பஸ்கா நியமத்தை ஆசரிக்கும்படியாக சொல்லிவிட்டு அந்த பஸ்கா நியமத்தை ஒரு பண்டிகையாக அவர்களை ஆசரிக்க சொல்லுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஆசரிக்கும்படியாக அவர்கள் கட்டளையிடுகிறார். ஏன் கட்டளையிடுகிறார்? அந்த பண்டிகை நாள் வரும்போது இந்த பண்டிகையின் கருத்து என்னவென்று பிள்ளைகள் கேட்பார்கள். தேவன் பண்டிகை கொடுத்ததான நோக்கம் என்னவென்றால் அதன் கருத்தை மறக்காமல் அதை அடுத்த சந்ததிக்கும் போதித்து கடத்தி விடும்படியாக. இந்த ஆராதனையின் கருத்து என்னவென்று உங்களை கேட்டாலும், இது கர்த்தருடைய பஸ்கா பலி. அவர் எகிப்தியரை அதம் பண்ணி நம்முடைய வீடுகளை தப்ப பண்ணின போது எகிப்திலிருந்த இஸ்ரவேல் புத்திரருடைய வீடுகளை கடந்து போனார் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். சொல்லணும். பாருங்க, கடவுள் எவ்வளோ நல்லவர். பண்டிகை நமக்காக கிடையாது, நம்முடைய பிள்ளைகளுக்காக. அவங்களுக்கு சொல்லணும், இது என்ன, ஏன் இப்படி செய்கிறீங்க, எதுக்கு ஒரு ஆடை வெட்டுறீங்க, எதுக்கு ரத்தத்தை சிந்துறீங்க, எதுக்கு ரத்தத்தை நிலையில பூசுறீங்க? இந்த ஆடு வெட்டப்பட்டபடினால தான் நாம் எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டோம். நாம் அங்கே அடிமைகளாக இருந்தோம். நம்ம பார்த்து பிள்ளைங்க கேட்குறாங்க, இந்த ஆடு, இந்த பண்டிகை எதற்காக நியமிக்கப்பட்டிருக்கிறது? நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்காக உனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்திருக்கிறார். அந்த பலியின் மூலமாக நீயும் நானும் தெய்வத்தோடு சேருகிற கிருபையை, ஸ்லாக்கியத்தை இலவசமாய் பெற்றிருக்கிறோம். பாவிகளான நம்மை மீட்கும்படியாக கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். எத்தனை கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்து ஏன் மரித்தாருன்னே தெரியாது. பிள்ளைகளுக்கு தெரியாது. ஏன் மரித்தார் என்று பிள்ளைகளுக்கு தெரியாது. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அடுத்தது உபாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் வாசிக்கிறேன். ஓரேபிலே உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ நிற்கும்போது கர்த்தர் என்னை நோக்கி, ஜனங்களை என்னிடத்தில் கூடி வர செய்து என் வார்த்தைகளை அவர்கள் கேட்கும்படி பண்ணுவேன். அவர்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் போதிக்க கடவர்கள் என்று சொல்லிய நாளில். என்ன சொல்றாரு? கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொள்ளணும். கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொண்டு தாங்கள் கற்றுக்கொண்டவைகளை பிள்ளைகளுக்கும் போதிக்கணும். கர்த்தருக்கு பயப்படணும், பிள்ளைகளுக்கு போதிக்கிறது முக்கியம் இல்லை. முதல்ல யாரு கர்த்தருக்கு பயப்படணும்? நம்ம கற்றுக்கொள்ளணுங்க. பிள்ளைகளுக்கு சிறந்த ஆசிரியர் யாருன்னு கேட்டா அம்மா அப்பா. கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி கற்றுக் கொடுக்கணுமா? அவருக்கு மரியாதை கொடுக்க நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படி கற்றுக்கொள்வாங்க? நாம் எந்த அளவுக்கு தேவனுக்கு மரியாதை கொடுக்கிறோம் அதை பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். நாம் அவருக்கு பயந்து இருக்கும்போது நம்மை காண்கிற நம்முடைய பிள்ளைகள் அவர்களும் தேவனுக்கு பயந்திருக்க கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் கற்றுக்கொண்டு அவர்கள் பயந்திருக்கும் போது அவர்கள் பிள்ளைகளும் பயந்திருக்க கற்றுக்கொள்வார்கள். சந்ததி சந்ததி அந்த சந்ததி கர்த்தருக்கு பயந்த சந்ததியாக அது இருக்கும். அடுத்தது உபாகமம் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்துமாவிலும் பதித்து, உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்துமாவிலும் பதித்து, அவைகளை உங்கள் கையின் மேல் அடையாளமாக கட்டி உங்கள் கண்களின் நடுவே ஞாபக குறியாக வைத்து. வார்த்தைகளை இருதயத்திலும் ஆத்துமாவிலும் பதித்து. அந்த இருதயம் வந்து நேசிக்கிறதான ஒரு பகுதி, இது நேசத்தால் நிறைந்திருக்கிறதான பகுதி. வார்த்தையை சும்மா வாசிட்டு போறவங்கள வார்த்தையை நேசிக்கிறோம், அதுமாதிரி அன்பு கூறுகிறோம். இது ஆத்துமான்னு சொல்றது சிந்தனையும் உணர்வும் இருக்கிறதான பகுதி. ஆத்துமா என்ன செய்கிறது? வார்த்தையினால உணர்வு அடைகிறது, எழுச்சி அடைகிறது. நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்கிறாங்க? நம்மளை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பாவும் அம்மாவும் வாயில தான் பேசுகிறாங்களா, வடையை வாயில மட்டும் சொல்கிறாங்களா, இல்லை உண்மையிலேயே வடை தான் சுட்டாங்களா அப்படின்னு என்ன செய்கிறாங்க பிள்ளைங்க? நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, பார்க்குறாங்க. வார்த்தை நம்முடைய வாயில மட்டும் இல்லை, நம்முடைய இருதயத்திலே பதிந்திருக்கிறது அவர்கள் பார்க்கிறார்கள். கைகளில் மேல் அதை அடையாளமாக கட்டி. கை என்பது என்ன? செயல்படுகிறதான பகுதி. நாம் செயல்படுகிற எல்லா கிரியைகளிலேயும் கர்த்தரை காண்கிறார்கள். நாம் எதை பார்க்கிறோமோ நம்முடைய பார்வையெல்லாம் அவரை குறித்தே பார்ப்பதை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கண்ணோட்டம், நம்ம எந்த வியூவில் விஷயங்களை பார்க்கிறோன்றதை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடையாளமாக நீங்கள் அவைகளை உங்கள் கண்கள் நடுவே ஞாபக குறியாக வைத்து அவைகளை உங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்து. உங்கள் பிள்ளைகளை தேவன் நேசிக்கிறார். அவருடைய அன்புக்குரியவர்கள் உங்களுடைய பிள்ளைகள். உபதேசித்து வீட்டிலே உட்கார்ந்து இருக்கிற போதும், வழியில் நட நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் இதே வேலையா இருக்க சொல்றார் ஆண்டவர். அதை குறித்தே பேசுவீர்களாக. பேச பேச தானே செய்யும் அவங்களுக்கு அது ஏறும். ஏன் கிறிஸ்துவர்கள் ஒரு சந்ததியோட ரெண்டு சந்ததியோட அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்கன்றது புரிஞ்சிருச்சா? அவங்க அப்பா நல்லா வைராக்கியமாக இருப்பாருங்க, ஆனால் பையன் அப்படி இல்லைங்க. காரணம் என்னன்னா இதுதான் விஷயம். இந்த ப்ராக்டிஸ் பண்ணலை ஜனங்க. இந்த ப்ராக்டிஸ் இல்லாததுனால சந்ததி என்னவாயிருச்சு? தேவனற்ற சந்ததியாக அந்த சந்ததி மாறிவிட்டது. இங்கே சொல்றார் தேவன், நீ உட்கார்ந்து இருக்கிற போது, உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது கூட யாரை பற்றி பேசணுமா? பைபிள் வச்சுக்கிட்டு பிரசங்கம் பண்ண சொல்லலை. எதை பேசினாலும் அந்த பேச்சினுடைய அந்த சாரத்தில் தேவன் இருப்பார். வசனம் பேசலை, ஆனால் பேச்சின் நடுவிலே தேவன் இருக்கிறார். அந்த நன்மை எங்கே இருக்கிறது? அந்த கிருபை எங்கே இருக்கிறது? சாதாரணமான பேச்சில, இயல்பான பேச்சில கூட கிருபை நிறைந்திருக்கிறது. பேசும்போதே கிருபை அங்கே விளங்குகிறது. விசுவாசத்தை பேசலை, அவநம்பிக்கையை பேசலை, அதைரியத்தை பேசலை, விசுவாசத்தை பேசுகிறோம், தைரியத்தை பேசுகிறோம், நம்பிக்கையை பேசுகிறோம், கனத்துக்குரியவைகளை பேசுகிறோம், மரியாதைக்குரியவைகளை நம்ம பேசுகிறோம். ஒரு கிளி எந்த வீட்டில் வளருதோ அந்த பாஷை தான் அது பேசும்.
நல்ல வார்த்தைகளை பேச வீட்டில் இருக்கிற கிளி நல்ல வார்த்தைகளை பேசும். கெட்ட வார்த்தை வீட்டில் இருக்கிறதான கிளி என்ன செய்யும்? சில வீட்டில் போகும்பாங்களாம் பெரியவங்க, போகும்போது கிளி வாங்க ஐயா வாங்க அப்படின்னு கூப்பிடுமா. அந்த பாஷையை சொல்லி கொடுக்கல, அங்கே வீட்டில் அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யுது? அதுவும் வாங்க ஐயா வாங்கன்னு சொல்லுது. ஒரு வீட்டுக்கு போனால் கிளி வாடா தடியா உள்ளன்னு சொல்லுது. காரணம் என்ன? அந்த மாதிரி பேச்சு எங்கே இருக்கு? வீட்டில் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால் அது வருது. தான் கடவுள் சொல்கிறாரு, பேசுகிற விதத்தை குறித்து ஜாக்கிரதையா இருங்க. பிள்ளைங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அறியாமையுள்ள பிள்ளைகள், சிறு வயது உடையதான பிள்ளைகள், இன்னும் ஆவிக்குரிய நிலையிலே வளராத பிள்ளைகள், முதிர்ச்சி அடையாத பிள்ளைகள் அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உட்கார்ந்து பேசும்போது கவனமாக பேசுங்க. வழியில் நடக்கிற போது, படுத்து கொள்ளும்போது, படுக்கையை விட்டு எழுந்திருக்கும். இதே வேலையா இருக்கும்படியாய் கர்த்தர் சொல்லுகிறார். அவைகளை உங்கள் வீட்டின் நிலைகளிலும் உங்கள் வாசல்களிலும் எழுதுவீர்களாக. உன்னதமான ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நமக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளை பற்றினதான ஒரு உணர்வு நமக்கு மட்டுமல்ல, இந்திய தேசத்தில் இருக்கிறதான எல்லா ஆவிக்குரிய பெற்றோர்களுக்கும் உண்டாக கர்த்தர் உதவி செய்யணும். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்டதான ஒரு எழுச்சி நம் தேசத்தில் உண்டாகும்படியாக கர்த்தர் நமக்கு இறங்கி உதவி செய்யணும். அந்த எழுப்புதல் நம்ம தேசத்திலே உண்டாக வேண்டுமானால் அந்த எழுப்புதல் முதலாவது நம்முடைய வீட்டிலே ஆரம்பிக்க வேண்டும். அதை நமக்குள்ள ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு கிறிஸ்துவ மக்களும் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தரை காண்பித்து கொடுக்க வேண்டும். கர்த்தரை போதிக்கணும். இந்த ரேஷியோ பெருகணும். இதனால் ஒரு அலை உண்டாகும் தேசத்தில். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், அவர்கள் தேசத்தை ஆளுவார்கள்.